அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பெரும்பாலான சினிமா கலைஞர்கள் காதலில் மன்னர்களாகவே இருப்பார்கள். கலா ரசனையுடன் வாழ்க்கையை அணுகுவதால் கிடைக்கும் லாபம் அது. அவர்களுக்கு காதலும் ஒரு உன்னத கலைதான். பிறவி கலைஞன் என புகழப்படும் கமல்ஹாசனும் அந்த காதல் கலையில் கை தேர்ந்தவர்தான். கருப்பு வெள்ளை திரைப்பட காலத்தில் இருந்தே கமலையும் காதலையும் பிரித்து பார்க்க முடியாது. அவர் பல நடிகைகளுடன் கிசுகிசுக்கப்பட்டவர். முதலில் இவருடன் கிசுகிசுக்கப்பட்ட நடிகை Srividya. அவர் கமலை விட வயதில் பெரியவர் என்பதால் இவர்களது காதல் கைகூடவில்லை என்கிற பேச்சு உண்டு. இருவரும் இணைந்து தமிழ், மலையாள படங்கள் பலவற்றில் நடித்து அத்தோடு அன்பையும் பரிமாறிக்கொண்டனர். அதன் பிறகு பரதநாட்டிய நடன கலைஞர் Vani Ganapathi யுடன் காதல் கொண்டார் Kamal. இருவரும் நடனத்தில் கைத்தேர்ந்தவர்கள் என்பதால் நர்த்தனம் புரிந்தனர். கமலுக்கு திருமண உறவில் நம்பிக்கை இல்லாததால் திருமணம் செய்யாமல் லிவிங் டுகெதர் வாழ்க்கை முறையை தமிழகத்தில் அறிமுகம் செய்தார். ஆனால் Vani Ganapathi யோ பாரம்பரிய வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டவர். திருமணம் செய்ய Vani Ganapathi நெருக்கடி கொடுத்ததால் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் பாலிவுட் படங்களில் பிஸியானார் Kamal. அப்போது அறிமுகமானார் குஜராத்தைச் சேர்ந்த நடிகை Sarika. இருவருக்கும் காதல் மலர்ந்தது. திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தனர். இருவரின் காதல் வாழ்க்கைக்கு பரிசாக ஸ்ருதிஹாசன், அக்ஷரகாசன் என இரு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பின் உறவினர்கள் வலியுறுத்தலால் திருமணம் செய்து கொண்டனர். Gowthami க்கு முன்பாக கமலுடன் கடைசியாக கிசுகிசுக்கப்பட்ட நடிகை சிம்ரன். பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் போன்ற படங்களில் கமலுக்கு ஜோடியாக நடித்தார் சிம்ரன். கமலை விட 22 வயது இளைய சிம்ரன் கமலுடன் நெருக்கமான உறவில் இருந்ததாக வெளியான தகவலால் 14 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த Kamal Sarika ஜோடி பிரிந்தது. கடந்த 2004ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்றனர். இதனிடையே சிம்ரன் வேறு ஒருவரை மணந்தார். அதன் பின்னர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வந்த Gowthami க்கு ஆதரவாக இருந்து அவரை தாலி கட்டாத வாழ்க்கை துணையாக ஆக்கிக் கொண்டார் Kamal. தேவர் மகன், குருதி புனல் போன்ற படங்களில் நடித்த போதே இருவருக்கும் இடையே இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதாகவும் அதுவே தாமதமாக காதலாக மாறியதாகவும் கூறிக்கொண்டனர் இருவரும். 13 வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்த இவர்கள் தற்போது பிரிந்துள்ளனர். என் மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கமலை விட்டு பிரிகிறேன் என அறிவித்தார் Gowthami. ஆனால் இந்த பிரிவுக்கு பின்னால் கமலுக்கும் நடிகை Ramya Krishnan உக்கும் ஏற்பட்ட தொடர்புதான் என அப்போது கிசுகிசுக்கப்பட்டது. Vani Ganapathi, Sarika ஆகியோரை நான் திருமணம் செய்து கொண்டேன். எனக்கு பிடித்தவர்களின் ஆசையை நிறைவேற்ற நான் செய்த முட்டாள்தனமான செயல்தான் திருமணம். நான் செய்து கொண்ட ஒரு சமரசம் அது. நான் விரும்பிய பெண்ணுடன் இருக்க நான் கொடுத்த விலைதான் திருமணம் என்று முன்பு ஒரு முறை Kamal கூறியிருந்தார். இந்த வெளிப்படைத்தன்மைதான் Kamal. நன்றி.